ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இவனை போன்ற கொடுங்கோலன், சுபஹானல்லாஹ், உலமாக்களுடைய ஏகோபித்த முடிவு ஃபாசிக், நூத்துக்கணக்கான சஹாபாக்களை கொண்டு குவித்தவன். முஸ்லிம் என்ற பெயரை தாங்கிக் கொண்டு கஅபத்துல்லாவுக்கு தாக்குதல் நடத்தின ஒருத்தன் என்றால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். சுபஹானல்லாஹ், பயங்கரமான உலமாக்களை கொண்டு குவித்தான். இவனுடைய வரலாற்று குறிப்பிலே ஒரு சரித்திர குறிப்பு எழுதுகிறார்கள். இவனிடத்தில் ஒரு பழக்கம் வழக்கம் இருந்தது. காட்டை நோக்கி வேட்டைக்கு போவான். ஒரு நாள் தினம் தனியாக காட்டை நோக்கி வேட்டைக்கு செல்கிறான். வழி தவறி நெடுந்தூரம் வனாந்தரத்துக்குள்ளே தவறி சென்று விட்டான். இவனுக்கு தண்ணீர் தாகம் நிறைக்கிறது, நாக்கு கொலை தொங்க ஆரம்பிக்கிறது. தேடுகிறான் தேடுகிறான், தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த பக்கத்தால் நடைபோடுகின்ற நேரத்தில் அவனுடைய கண்ணுக்கு ஒரு ஏழை குடிசை வீடு தென்படுகிறது. சந்தோஷம் வருகிறது. ஓடுகிறான் அந்த வீட்டின் பக்கம். அம்மா என்று அழைக்கிறான். அந்த வீட்டில் ஒரு தாயும் ஒரு குழந்தையும் இருந்தது. ஒரு தாயும் ஒரு குழந்தையும், ஓலை குடிசை. அம்மா தண்ணீர் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் இருந்தால் எனக்கு தாருங்களே என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்கின்ற நேரத்தில் அந்த தாய், ஏழை கோட்ல வரு வளர்கின்ற தாய், அவளுடைய வீட்டில இருந்தது சிரட்டை. அந்த சிரட்டையிலே அந்த தாய் இருந்த அந்த குழந்தையிடத்துல தண்ணீர் கொடுத்து அனுப்புகிறார். அந்த குழந்தையோ மூக்கை வடித்தவனாக அழுக்கு படிந்த ஆடையுடன் வந்திருப்பது அவர்களுக்கு தெரியாது, நாட்டுடைய ஜனாதிபதி என்று வந்திருப்பது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று தெரியாது. யாரோ தண்ணீர் கேட்கிறார்கள், தண்ணீர் கொடுப்போமே என்று அந்த குழந்தை அந்த சிரட்டையில் தண்ணீர் எடுத்துக் கொண்டு வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்துல நீட்டுகின்ற நேரத்தில் அவன் பார்க்கிறான், அழுக்கு படிந்த தோற்றத்துடன் மூக்கை வடித்தவனாக சிரட்டையில நாட்டை ஆளுகின்ற மன்னருக்கு தண்ணீரா? கோபம் வந்தது, பெருமை வந்தது, அகங்காரம் வந்தது. சரித்திரத்தில் எழுதுகிறார்கள், உரையிலே இருந்த வாளை உருவினான், ஓங்கி ஒரு வீசு வீசினான், அந்த குழந்தையுடைய கழுத்து ரெண்டாக போனது. இவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கண்ணியமானவர்களே, சத்தம் கேட்டது. தாய் தலையை நீட்டி பார்க்கிறாள், குழந்தை முண்டமாக கிடக்குது. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த தாய் அந்த தாய் மார்க்கப்பட்டுள்ள குர்ஆனை தேர்ச்சி பெற்ற ஒரு உத்தமியாக இருந்தார். அவள் ஒரு பதுவா செஞ்சாள். சரித்திரத்துல பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பதுவாது. மஹா கல்லா கமா மஹா கல்லா ஃபீ நுஸ்ஃபில் குர்ஆன், ஃபீ நிஸ்ஃபில் குர்ஆன். ஆச்சரியமான பதுவா. உலமாக்கள் ஹாஃபிஸ்களுக்கு தெரியும். முப்பது ஜுசு கொண்ட ஜுசுவில் முதல் பதினைந்து ஜுசுவில் கல்லா என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கல்ல.
கல்லா என்ற வார்த்தை முதல் பதினைந்து ஜுசுவில் இல்ல. அந்த தாயுடைய அறிவுடைய கூர்மையை பாருங்கள், எப்படி பதுவா செய்தால் தெரியுமா? யா அல்லாஹ், முதல் பதினைந்து ஜுசுவில் எப்படி கல்லா என்ற வார்த்தையை நீ இல்லாமலாக்கினாயோ அது போல என்னுடைய குழந்தையுடைய உயிரை வாங்கிய இவனை நீ அழித்து நாசமாக்குவாயாக. பதுவா செஞ்சார்கள். இவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கண்ணியமானவர்களே, உலமாக்கள் எழுதுகிறார்கள், அஅமாலுக்கும் உம்மாலுக்கும், நீங்க செய்கின்ற அமல் உங்களுடைய ஆட்சியாளர்கள். ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ரத் ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாணவர். ஹஜ்ஜாஜுடைய காலத்தில் வருகிறார்கள், வந்து முறைப்பாடு செய்கிறார்கள். இவன் அநியாயக்காரன், இவன் கொலை செய்கிறான், இவன் கொள்ளை அடிக்கிறான், இவன் கர்வம் கொள்கிறான், என்ன செய்வது? இமாமிடத்தில் வந்து சொன்ன நேரத்தில் கோபப்பட்டார்கள் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சொன்னார்கள், இத்தகுல்லாஹ், ஏ மக்களே, யாரை பற்றி முறையிட வந்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அல்ல, அவன் மாண்டு காட்டிலே இருக்கின்ற குரங்கு பன்றிகள் வந்து உங்களை ஆட்சி செய்யாமல் இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியம் அடைகிறேன் என்றார்கள். ஆச்சரியம். என்ன இமாம் அவர்களை பேசுகிறீர்கள்? என்ன பேசுகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அமளி மாதத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்கள், தொழுகைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பாருங்கள், ஹலாலுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பாருங்கள். எல்லா அநியாயத்தையும் செய்கிறீர்கள். நேரத்துக்கு தொழுவது கிடையாது, நல்ல அஹ்லாக் கிடையாது, அடுத்தவனுக்கு அநியாயம், வட்டியோட தொடர்பாக இருக்கிறீர்கள். சுபஹானல்லாஹ், இத்துணை அநியாயங்களையும் செய்து கொண்டு உங்களுக்கு நல்ல ஆட்சி கேட்குதா? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள் ஹஜ்ரத் ஹசன் அல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இதைத்தான் உலமாக்கள் எழுதுகிறார்கள், அஅமாலுக்கும் உம்மாலுக்கும், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள்.